யார் மாஸ்டரு?
இந்த இருக்கார்ல.
சதீஷ் தான் மாஸ்டர்.
என்ன ரெண்டு பேரும் மாற்றி
இப்படி இப்படில லூசு கோம்ப கோம்ப இப்படி இப்படில அறிவு கெட்ட நாய இல்லையா?
அப்படியான
இப்போ வந்து தயிர் ஊற்றுறோம். என்ன வந்திருக்கு? சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பரா
எப்படி எந்திக்க மனசு. தம்பி என்ன பண்றியா?
பிரியாணிக்கு வெங்காயம் காய்கறிலாம் வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
என்ன தம்பி, மணி இவ்வளோ ஆயிட்டு இந்த நேரத்தில் போய் பிரியாணி கிண்ட போறீங்க?
நம்ம ஆளுக்கெல்லாம் இப்போதான் எல்லாம் ரெடியாகி வந்திருக்காங்க.
சரி.
பனை சீவிட்டு எல்லாம் இப்போதான் வந்திருக்காங்க.
ஆ, பன்னீர் சீட்டு இப்போ தான் வந்திருக்காங்க ஆளு.
ஆமாம், நினைக்கார்ல.
பன்னீரி காணோம். இந்த பன்னீரி தான் முங்கி கொடுக்க போறலாங்க. பன்னீரி பன்னீர் சீட்டு வந்துட்டில?
சொல்லுங்க. பணம் 8 மணி ஆயிட்டு.
ஆ, நாங்கள் இன்னைக்கு சாப்பாடுலாம் ஸ்பெஷலாக நாங்களே ஆக்கி சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டிய.
ஆமாம்,
சரி, இப்போ பிரியாணின்னா யாருக்குன்றது? யார் மாஸ்டரு?
இந்த இருக்கார்ல.
சதீஷ் தான் மாஸ்டர்.
என்ன ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேட்குறியா?
அவர் வந்து எல்லா கம்பெனியும் வேலை பார்த்துக்காப்புல, நம்ம வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தோம். அனுபவம் உள்ள மாஸ்டர் தான் இன்னைக்கு இருக்காப்புல. அதுக்கடுத்து துணை மாஸ்டர் வந்து வந்துகிட்டு இருக்காப்புல. அவர் வர ஒரு மணி நேரம் ஆகும்.
சரி, மணி எவ்வளோ நேரம் ஆகிட்டு எப்போ சோறு தெரியும் எங்களுக்கு?
சாப்பாடு இன்னும் கரெக்டாக ஒரு 1.5 மணி நேரம் ஆகும்.
ஒரு மணி நேரம்
ஒரு மணி நேரம் ஆகுமா?
மணி நேரம்.
வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் வெட்டிக்கிட்டு இருக்கியா? வேற என்ன சேர்க்க போறியா? இதில்
அதெல்லாம் ஐட்டம்லாம் வெளியே இருக்கு.
வெளியே இருக்கா? வெளியே என்ன இருக்கு அதையும் போய் பார்த்துருவோம். வண்டியை நிப்பாட்டி வச்சிருக்கியா வெளியே?
லைட் இருக்குது.
இந்த பைக்கெலாம் கொண்டு வந்திருக்கீங்களா எல்லாத்தையும்?
ஆமாம், இந்த இருக்கு.
இதில் தான் எல்லாம் இருக்கா? இதுதான் கறியாக்கா?
ஆமாம், இது மல்லி புதினா, அது மல்லிகை சாமான் இருக்குது.
ஆ சரி
தயிர் வெங்காயத்துக்கு எல்லாம் ரெடியாக இருக்குது.
சரி.
போல.
தம்பி அங்கே அடுப்பு கொட்டியாச்சு நீங்கள்.
ஆமா, நாங்க இப்போ தக்காளி வெங்காயத்தை எல்லாத்தையும் தூக்கிட்டு கிளம்பிட்டோம்.
கிளம்பியாச்சுண்ணா, கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு.
கரெக்டா ஒரு மணி நேரத்துல சாப்பாடு ரெடி ஆயிரும்.
ஆ சரி சரி.
சாப்பாடு ஒரு படி பிடிச்சிடலாம் இன்னைக்கு.
வீடியோ பார்க்குற எல்லாரையும் கூப்பிட்டுருமா சாப்பிட?
ஆமா, எல்லாத்தையும் கூப்பிடலாம்.
கூப்பிடுங்க.
ஆனா கறி மட்டும் கொஞ்சம் வாங்கணும். 2 கிலோ தான் எல்லாமே.
கையில் அவங்கள வாங்கிட்டு வர சொல்லவா?
ஆமா, அவங்கள வாங்கிட்டு வந்துடுங்க.
கறி அரிசி எல்லாம் வாங்கிட்டு சொல்லுங்க.
ஒரு 2 கிலோ கறி, ஒரு 4 கிலோ அரிசி வாங்கிட்டு வந்தா அவங்களுக்கும் சாப்பாடு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம்.
நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்ம தான் ஆக்கி கொடுக்கணும்.
அந்த அளவுக்கு நம்ம யூடியூப் சேனல் ஃபேமஸ் ஆகல, வசதி இல்லை.
அதுக்கு உங்க சப்போர்ட் தேவை இருக்கு.
அவங்க சப்போர்ட் பண்ணாதான் நம்ம அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அவங்க சப்போர்ட் பண்ணா எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம், ஊருக்கே சாப்பாடு கொடுக்கலாம்.
இந்த இருட்டுக்குள்ள நம்ம சாப்பாடு ஆக்கி சாப்பிடணுமா?
கரண்டியும் இப்போ தண்ணி
கண்டிப்பா சாப்பிடணும்ண்ணே.
இதில் தட்டு, இதில் தட்டு, இதில் தானே தட்டு. நல்லா கறியாக வைக்கணுமா முதல்ல?
ஏ இப்ப தட்ட என்ன என்ன ஊத்தணும், பட்டை போடணும், நிறைய வேலை இருக்குண்ணே.
எல்லாம் வாங்கியாச்சா?
எல்லாமே இருக்கு.
சரி, இப்போ நம்ம என்ன பண்ணணும், கரண்டி எடுத்து வரணும். வாங்க போவோம்.
பிரியாணி கிட்ட கரண்டியவே விட்டு வந்திருக்கீங்க நீங்க.
உள்ள வைன
தலையில திருப்பி பிடி, திருப்பி பிடில லூசு கோம்ப கோம்ப இப்படி இப்படில அறிவு கெட்ட நாய இல்லையா?
அப்படியான
எப்படின்னே மீன் குழம்பு வச்சா,
நீ தலையில இப்படிதானே பிடிக்கிற.
செருப்பால அடிப்பேன்.
எப்படின்னே மீன் குழம்பு வச்சா?
நீலாம் எப்படி மீன் குழம்பு வச்சா? நவனு நவனு தொலைல
அது அந்த கேஸ்ல அதால 10 வருஷமா அதுல இருந்துகிட்டே இருக்கும்.
ஒரு இதை பார்த்தா அந்த ஓலை எடுத்துருவாயா? அந்த ஓலை எடுத்துருவா, இந்த ஓலை எடுத்துருவா, ஓலை ஓ
கேஸில் சாப்பிட்றதெல்லாம் சாப்பாடு இல்லை தம்பி. இந்த விரவுல சாப்பாடு ஆக்குறது.
அவனுக்கு சொல்றது கேட்குறேன் பத்தியா?
இல்ல எல்லாத்தையும் மண்ணா, எல்லாத்தையும் வெங்காயம் எல்லாம் மண்ணாயிரும்.
ஆ தூக்கிட்டு வா.
அது மண்ண
ஏ வெறும் சட்டி வச்சிருக்கேடா, கரிஞ்சிட போகுதுடா.
இல்லை எண்ணெய் ஊத்துறா என்ன?
எண்ணெய் ஊற்ற போகிறோம், ஊற்றுங்க.
இது வேகமாக பற்ற வைக்கணும்.
தீ பிடிச்சிட்டு வேகமா எண்ணெய் ஊற்றுங்க.
தினேஷ் போல வேலையை தூக்கிட்டு வா. தினேஷ் போல வேலையை தூக்கிட்டு வாங்களே.
எல்லாத்தையும் ஊத்தியுமா?
ஆ
லே ஜெய்சிங்க வாழலே.
எதுவுமே எடுக்காம தான் உட்காந்தீங்களா?
ஏ ஜமீன் மாஸ்டருங்க வா.
ஆமா ஆமா. ஏய் வாயா மாஸ்டர் வாயா.
இப்போ அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றிட்டிய. முத முத எண்ணெய், கொஞ்சோன்னு நெய்யா.
அடுத்து கொஞ்சம் நெய் கொஞ்சோன்னு ஊற்றினா போதும். கொஞ்சோன்னு ஊற்றினா போதும்.
சரி, இது என்னதுமா?
ஏலக்காய் இருக்கு ஒரு பட்டை இது
பட்டை. ஆ
பட்டை பத்து கொஞ்சம் எண்ணெய் போடு.
தீ வச்சு ஏறு நல்லா.
எனக்கு தீ வைக்கிற வேலை.
அடுத்து கிராம்பு.
அடுத்து கிராம்பு. ஆ
மாஸ்டர் கரெக்டா போடுறாங்க.
மாஸ்டர் அப்புறம் எதுக்கு சொல்கிறோம்?
ஐயோ ஆஃப் ஆயிரும்.
லே அவன் ஏலக்கா போட்டா நீ போடாதங்க.
ஏலக்காய் போடு, ஏலக்காய் போடு, ஏலக்காய் போடல. அடுத்து ஏலக்காய்
கவட்டைக்குள்ள கூட தீ வருதா?
கிண்டுறேன். இல்லை
பரவாயில்லையாப்பா, கேசு தீயோட இந்த இவ்வளோ தீவிரமாக கிளப்பி விட்டியா? விறகு நிறையா வச்சிருக்கீங்களா?
காத்துக்கு எப்படி எரியுதுன்னு பாருப்பா. மூஞ்சிக்கெல்லாம் வருது தீ.
காற்றுக்கு இங்கிட்டு தான் எரியும்.
இந்த வெங்காயம் அதையும் தட்டு, அதையும் தட்டு.
இல்லை தீ அள்ளிக்கிட்டு போயிடாம
வெங்காயத்தை
போடு,
தண்ணியை
தட்டியாச்சு.
சொல்லி தட்டுங்க வெங்காயத்தை.
நல்லா பக்கத்துல இருக்க நல்லா வச்சுக்கோங்க.
வெங்காயம்
வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்து தட்டியாச்சு,
பச்சை மிளகா தனியாக போடணும், மொத்தமாக தட்டிட்டீங்களா?
மொத்தமாக தட்டியாச்சு.
சரி, வெங்காயம் பச்சை மிளகா.
தக்காளி தட்டாதுல.
நீ சாப்பிடுறது தட்டு இல்ல.
இலையிட்டு வெட்டிட்டு வந்துரும்ல.
பனை ஓலையை கிழிச்சி
அதுதான் நம்ம ஏரியா சாப்பாடு, பனை ஓலை சாப்பாடு தான்.
ஏ போதும்.
பக்கத்துலேயே வடலி இருக்கு, வெட்டிடுவோம்.
பனையேறி வேற பக்கத்துலேயே இருக்காரு.
பனை ஏறுறதுக்கும் பனை ஏறி பக்கத்துலேயே இருக்காரு, அவர் தான் அடுப்பு தீ வைக்காரு.
பாருல அவன் மண்ணு
நல்லா வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம்.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம்.
நல்லா அருமை.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொன் நிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து தக்காளியே போடணும். உள்ள தக்காளியை தட்டுங்க. உள்ள தக்காளி நல்லா நசுக்கி விடுங்க.
ஒரு கிண்டு கிண்டு விட்டு நக்கிடுவோம்.
ஆமாம், நல்லா கிண்டி நசுக்கி விட்டுட்டு, அதாவது ரெண்டையும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா சட்டி பிடிச்சிரும் அடியில். இப்போ வந்து தயிர் ஊற்றுறோம். தக்காளி நல்லா வெந்த உடனே தயிர்.
ஊத்து ஊத்து எல்லாத்தையும் ஊத்து.
ஆஹா, இப்போவே ஒரு அருமையாக இருக்குது.
லைட் அடி, லைட் அடி, வேமா லைட்.
இன்னும் இதில் கறி சேர்க்க போகிறோம்.
இந்த எலுமிச்சை பழம் ஊற்றணும்.
இப்போ வந்து எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்றோம். ரெண்டு எலுமிச்சம்பழம் போட்டோம்னா ஒரு நல்ல அருமையாக ஒரு டேஸ்ட் கொடுக்கும்.
இப்போ தண்ணி ஊற்றுறோம்.
இப்போ போடாதல.
இல்லை, இந்த பொடியை போய் பிரியாணி பொடி இருந்தோம்.
இன்னும் கொஞ்சம்.
தண்ணி ஊற்றிருக்கியே, நம்ம தண்ணி சூடாக இருக்கணும் நல்லா. ஆர்வ கோளாறுல அடுப்புலையும் தண்ணி ஊற்றிட்டாங்க, அமர்ந்து போயிரும் போல.
கிண்ட ராஜனா.
இது என்ன பொடி போடுறியாப்பா?
ராக்வுட் பிரியாணி, பிரியாணி பொடி.
பிரியாணி பொடி போடுறியா? இந்த பிரியாணி பொடி போட்ட உடனே பிரியாணி ஆயிடுது.
ஆமாம்,
கறி எப்போ போட போறியா உள்ள?
சரிங்களா? உப்பு போட்டு அடுத்து இறக்கிட வேண்டியதான்.
உப்பு போட்டு இறக்க போறியா?
உப்பு எவ்வளோ போடணும்?
உப்பு வந்து தண்ணி கச உப்பு நம்ம வாயில வச்சோம்னா உப்பு கைக்கணும். அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஊற்றினா நம்ம அரிசி போடுறதோட கரெக்டாக இருக்கும். குடிச்சு பாருங்க, களை கொட்டு குடிச்சு பாரு, உப்பு கைக்கணும்.
கரண்டியில் உள்ள உப்புலாம் இது பண்ணுற.
கரண்டியில் உப்பை தட்டுங்க. உப்பு இன்னும் கொஞ்சம் போடுங்க.
நல்லா கலக்கணேன்.
அதான் தீரையா மண்டிக்கிட்டே இருக்கு அப்படியே.
இப்போ கறியை போட போகிறோம். இப்போ கறியை போட்டு மூடி வச்சுருந்தோம். திறந்து கொதிச்சுட்டான்னு பார்க்க போகிறோம். துறையா? அது அருமையாக குழம்பு கொதிச்சிருச்சு.
கறிலாம் சூப்பராக வந்திருக்கு.
பனங்காட்டுக்குள்ளே அருமையான ஒரு பிரியாணி தயாராகிக்கிட்டு இருக்கு.
வாடை ஜம்முன்னு வருது.
அட ஜம்முன்னு வருதா? இப்போ அரிசியை வந்து ஊற வச்சுருக்கோம்.
கலர் மாட்டானே
இப்போ கறியில் அரிசியை போட்டு வேக விட்டு இறக்கி ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான்.
பாரு, கலரா கடையில் வாங்க பாரு.
அரிசி அள்ளி போடுறோம்.
சீ தள்ளி விட்றா உள்ள, கொஞ்சம் எரியட்டும்.
இப்போ அரிசி போட்டு முடிச்சாச்சு. கிண்டி விட்டு மூடியாச்சு. இப்போ திறந்து பார்ப்போம், கொதிச்சுட்டா என்ன செய்யுது.
லைட் அடினே
நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கப்பா.
அரிசி உடஞ்சிடாத அளவுக்கு கீழே விட்டு அரிசி எப்படி பெருசா இருக்கா?
ஏய்
கரெக்டாக.
தீயில விறகுலாம் காலியாயிட்டு
இன்னும் அடுத்த விறகு வைங்க, இன்னும் நல்லா வத்தணும் தண்ணி.
விறகு விட்டாங்க போங்க, இன்னும் டிராக்டர் விட்டுவாங்க.
அது
அது
சரி, முடியுங்க முடியுங்க. இப்போ இன்னொரு நேரம் திறந்து பார்க்க போகிறோம். அருமையாக வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி வந்துச்சுன்னா பிரியாணி ரெடி.
தம்மு போட்டோம்னா சூப்பராயிரும்.
எடுத்து விடாதுல, மேல விடல.
இப்போ பிரியாணி வெந்துட்டு.
ஆ, அப்படி விடல விடல.
இல்லே உள்ள தூசி போயிடாமல அவன் சொல்ற.
அந்த
ஏ ஆமாலே,
டேய் உள்ள தூசி போயிடாமல.
தூசி எப்படி போகும்?
டேய்
கல்லை எடுத்து போடுங்க.
கோம்பம்
மூடி எப்படி இருக்கும் பாருங்க.
மூடி கொஞ்சம் இதாக இருக்குல்லையா, கங்கு மட்டும் எடுத்து போடுங்க.
தங்க மட்டும் எடுத்து பண்ணேன். எப்படியா பண்ண என்னமா பண்ணு பண்ணி அருணே.
அதெல்லாம் கங்கு எடுத்து போடலாம்.
கையை வச்சு அள்ளு.
கங்கு பிரியாணி.
இல்லைன்னா அது கரெக்டாக இருக்கும் பாத்துக்கோ.
இப்ப நான் சொல்லி தூக்கி போட்டா
கைட்டு எடுங்க, கைட்டு எடுங்க.
ஆத்தாடி எவ்வளோ அறுவை போடுறானே,
கைட்டு எடுக்குங்களா?
வீரமா
என்னடா இலை, கைட்டு எடுத்துடலாம், நீ அதை வச்சு எடுக்கிறதுக்கு.
கைட்டு எடுக்க முடியாதுப்பா.
சட்டுன்னு கண்ண முடியும் அப்படி.
ஏய்,
நில் ஆத்தாடி, இல்லை நில்லு, நான் இருப்பேன்.
இப்போ தம் போட்டாச்சு, இறக்க போகிறோம். அப்படியே இறக்கி வச்சுட்டு அப்புறம் எடுங்க.
அவன் திறமையான ஆளு. தூக்கல, தூக்கி தீ எப்படி விட்டல?
பிரியாணி ரெடி.
ஏ மூடி வை, மண்ணுன்னு விழுந்துறாங்க.
அருமையா இருக்குடா. சூப்பர் பிரியாணி ஆக்கியாச்சு.
என்ன பிரியாணி?
சாப்பாடு
இப்போ சாப்பிட்ற போனோம் எல்லாரும்.
பனையர் வீட்டு பிரியாணி.
பாருங்க, மணி 11 மணி. சாப்பிட்றதுக்கு எவ்வளோ தீவிரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு மட்டும் பாருங்க.
ஏய் அது மூடி வைல.
பனையர் ஓலை வெட்டுறாப்புல.
பனையேறி ஓலை வெட்டுறாப்புல, பனையில ஓலையில தான் சாப்பிடணும் அப்படின்னு. இங்கே பட்டை பிடிக்க ஆரம்பிச்சாப்புல இன்னொரு ஆள். மூஞ்ச காட்டுங்க தம்பி. என்ன மூஞ்ச காட்ட முடிக்காப்புல? சரி ரைட்டு.
அது வந்து பெரிய பனையர், அதனால காட்ட மாட்டாப்புல.
சரி, இப்போ வந்து நெய் லைட்டாக ஊற்றி கிண்ட போகிறோம்.
யானை தெரியும் அந்த அளவுக்கு வர மாட்டேங்குனே, மோட்டு
உடச்சிடாத.
ஏழு
விடுதுனே. பிரகாஷ் என்ன விட்டே வேணாம், வேலாம் கிடைக்காதானே.
ஏலே, நீ இப்படிலே பட்ட.
நீ இப்படி பட்ட
இல்ல பேசுற.
இப்போ வந்து பிரியாணி, பட்டை பிரியாணி அள்ளி வைங்க சைஸு. பிரியாணி அருமையாக வந்திருக்கு.
அது பட்டையில வச்சு சாப்பிட்றது இன்னும் அருமையா இருக்கும்.
இந்தாங்க இந்தாங்க, அப்படியே மாற்றுங்க.
திறமையா செஞ்சோம்.
அந்த அங்கே அந்த இலையில வைங்க.
அப்படியே போட்டு கீழே விழுந்துருமோ?
இல்ல, நீ கீழே விழுந்தாலும் நாங்க சாப்பிடுறது.
அது பேக்கவுண்ட் உள்ளதான் இருக்கு.
எங்க எப்படி டேஸ்ட் பாருங்க. யார் டேஸ்ட் பார்க்கறது? ராஜு ரெண்டாவது மாஸ்டர். நீங்க பாருங்க. என்ன வேல் டேஸ்ட் பார்த்தாரு, ஒன்றும் பதில் சொல்ல முடியாது.
சாரி,
Taste super.
சுட சுட இந்த பட்டைக்கே தனி டேஸ்ட் கொடுக்கும்.
ஸ்மெல்லே வேற லெவல். அப்படியே சாப்பிடுங்களா? அப்ப நீங்க அப்படியே சாப்பிடு.
நாங்க சாப்பிட்றோம். என்ன சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
அடா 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 அடா.
பழைய சிக்கன்
விட்டு எந்திக்க மனசு இல்லை, இப்பதான் எந்திக்காரு.
இங்க வீடியோ எடுத்துறேன்.
இல்லை, எப்படிதான் எடுக்கிறது தெரியல.
முடிச்ச
இதுல கூட டிசாக்கி பாருங்க.
எல்லாரும் சாப்பிட்டு இலைய போட்டு போயிட்டாங்க.
ஓலை.
சாப்பாடு வேற இன்னும் இவ்வளவு மிஞ்சி போச்சு.
அவ்வளோதான் நின்றுச்சு.
இந்த சாப்பாடு மிச்சம் கிடக்குனே.